Kallakurichi விஷச்சாராய விற்பனை தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 4 பேரை சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கார்த்திக், விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாபன், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா இந்த மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை பருகி இதுவரையில வந்து 53 நபர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் 28 நபர்களும், அதே போல சேசசமுத்திரம், மாதவச்சேரி, விபி அகரம், தேவபாண்டலம் உட்பட பல்வேறு கிராம பகுதிகளிலும் வந்து இந்த கள்ளச்சாராயத்தை பருகி அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுல வந்து ஏற்கனவே கருணாபுரம் பகுதியில் சாராயம் விற்றிருக்கக்கூடிய கன்றுக்குட்டி என்று சொல்லக்கூடிய கோவிந்தராஜ் மற்றும் அவரது மனைவி விஜயா மற்றும் அவரது சகோதரர் தாமோதரன் ஆகிய 3 பேர் கைது செய்தனர். இவர்கள் மட்டுமல்லாது இவர்களுக்கு அந்த மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை வழங்கிய சேசசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவரை சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். அதே போல சின்னதுரையை நேற்று சிபிசிஐடி போலீசார் கைது செய்த நிலையில் சின்னதுரையிடம் நடைபெற்ற விசாரணையில் வந்து சின்னதுரைக்கு இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை வந்து விரியூர் கிராமத்தை சேர்ந்த ஜோசப் ராஜா என்பவர் கொடுத்ததாக அவருடைய போலீசாரின் விசாரணையை குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக சிபிசிஐடி போலீசார் மற்றும் தமிழ்நாடு காவல்துறை உதவியுடன் விரியூர் கிராமத்தில் பிச்சநத்தம் ஏரியில் பதுங்கி இருக்கக்கூடிய ஜோசப் ராஜா என்றக்கூடிய அந்த சாராய வியாபாரியை வந்து நேற்று வந்து போலீசார் கைது செய்து சிபிசிஐடி போலீசார் வசம் ஒப்படைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த சின்னதுரை மற்றும் ஜோசப் ராஜா ஆகிய இருவரும் கைது செய்த நிலையில் இருவரிடமும் சிபிசிஐடி போலீசார் நேற்று 4 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை மேற்கொண்டனர். தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டதில் இவர்களுக்கு மரக்காணம் பகுதியைச் சேர்ந்த மகேஷ் என்பவரிடம் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே மகேஷ் என்பவர் மரக்காணத்தில் இடம்பெற்ற கள்ளச்சாராய வழக்கில் அந்த உயிரிழந்த வழக்கில் அவர் தொடர்புடையவராக இருக்கப்படுகிறார். எனவே நேற்று மகேஷையும் சிபிசிஐடி போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த மகேஷுக்கும் இந்த சின்னதுரை மற்றும் ஜோசப் ராஜா ஆகிய இருவருக்கும் இடையே நூர் முகமது என்பவர் ஒருவர் வந்து இடைத்தரகராக செயல்பட்டு வந்து தெரிய வந்திருக்கிறது. அதாவது ஜோசப் ராஜா மற்றும் மகேஷ் ஆகிய இருவரும் கள்ளச்சாராய வழக்கில் நீதி காவலில் இருந்தபோது, சிறையில் இருந்தபோது இவர்களுக்கு இடைத்தரகராக இந்த நூர் முகமது செயல்பட்டதும் தெரிய வந்திருக்கிறது. இவர்களுக்கு இந்த சாராய விற்பனைக்கு உடந்தையாகவும் சாராயத்தை வந்து கைமாற்றுவதற்கு இடைத்தரகராக செயல்பட்டதும் தெரிய வந்தது. ஆகையால் நூர் முகமதையும் கைது செய்து போலீசார் தற்போது வந்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த 3 பேரிடம் நடைபெற்ற விசாரணையில் 3 பேர் மீதும் 4 பிரிவுகளின் கீழ் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களையும் நள்ளிரவு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களுக்கும் 15 நாட்கள் நீதிமன்ற காவல் வைப்பதற்காக நீதிபதியான உத்தரவிட்டிருக்கிறார். ஏற்கனவே 3 பேர் கைதான நிலையில் தற்போது 3 பேர் கைது செய்யப்பட்டு மொத்தம் இந்த சம்பவத்தில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.